Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges UG admission 2024க்கான rank list வந்து இன்னைக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து காலேஜுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ உடனே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு காலேஜும் தங்களுடைய வெப்சைட்டில் ரேங்க் லிஸ்ட் போட்டுருவாங்க. நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ அது வந்த உடனே நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த எந்த காலேஜ் எல்லாம் ரேங்க் லிஸ்ட் போட்டிருக்காங்கிறத ரெகுலராக வீடியோவாக நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாரு, சார் எனக்கு 2-3 காலேஜில் அட்மிஷன் கிடைச்சா நான் என்ன செய்யறது, எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ எல்லாருக்கும் ஒரு கவலை, நம்ம நண்பருக்கு வந்து வேறொரு கவலை. ஆனால் அருமையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, டிசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிவு எடுக்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. வாயில சொல்றதுக்கு ஈஸி, ஆனால் முடிவு எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நல்ல சிக்கலானது. நான் முடிவு எடுத்துட்டு நம்ம மாத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது, கன்ஃபியூஸ் ஆயிரும், குழப்பம்தான் வரும் ஃபுல்லாவே. அதனால இவர் கேட்டிருக்கிற கேள்வி வந்து நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக செப்பரேட் வீடியோவா நான் கொடுக்குறேன். அதாவது 2-3 காலேஜ் அல்லது 3-4 காலேஜ் அட்மிஷன் கிடைக்குது, சீட்டு கன்ஃபார்ம் ஆகுது, அப்ப நான் என்ன சார் பண்றது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து சாய்ஸ் ஆஃப் ப்ரியாரிட்டி வச்சிருக்கீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் காலேஜ் எனக்கு இதுதான் வேணும், இந்த காலேஜில் கிடைச்சா இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுவேன், அல்லது அதுல கிடைக்கலன்னா தான் அடுத்த சாய்ஸ் நான் போறேன், அதே காலேஜில் வேற ஒரு கோர்ஸ், இல்லைன்னா ரெண்டாவதா இந்த காலேஜ் அப்படிங்கிற மாதிரி டிசிஷன் எடுத்து தான் choice of priority of college as well as course. இதை வந்து நீங்க டிசைட் பண்ணி வச்சிருக்கணும், வச்சிருப்பீங்க. வச்சிருக்கலன்னா கவுன்சிலிங் போறதுக்குள்ள நீங்க அதை டிசைட் பண்ணிடுங்க. ஓகேவா? நீங்க சாய்ஸ் அதுல எப்படி கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, சாய்ஸ் ஃபில்லிங்ல எப்படி கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்த காலேஜ் ஃபுல்லா ஒரு பேப்பர்ல எழுதுங்க. எழுதி ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இந்த காலேஜ் இந்த கோர்ஸ், இல்ல அதே காலேஜ்ல அந்த கோர்ஸ் கிடைக்கலன்னா இன்னொரு கோர்ஸ், இல்லைன்னா ரெண்டாவது இந்த காலேஜ், இந்த காலேஜ் தான் செகண்ட் சாய்ஸ் என்னோடது அப்படிங்கிற மாதிரி முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வர்றப்போ நீங்க போறீங்க, கூப்பிடுறாங்க, நீங்க கவுன்சிலிங் போறீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்க எந்த காலேஜுக்கு வந்திருக்குங்கிறத பாருங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் காலேஜ் வந்து உங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி காலேஜ் இருக்கு, ஆனா அங்கிருந்து கவுன்சிலிங் வரல. உங்களுக்கு வந்து மூணாவது காலேஜ் கொடுத்துருக்கீங்க இல்லையா, சாய்ஸ் ஆஃப் ப்ரியாரிட்டி நீங்க ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த மூணாவது காலேஜில் இருந்து தான் அட்மிஷன் வருது இல்லையா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க அந்த மூணாவது காலேஜுக்கு ஏன் மிஸ் பண்ணணும்? ஏன்னா மூணாவது சாய்ஸ் இருக்கு இல்லையா, மொதல் ரெண்டு கிடைக்கலன்னா தான் தேர்டு, ஆனா மொதல் ரெண்டு வரலையே. ஸோ எவ்வளவு நாள் வெயிட் பண்ணலாம் என்னங்கிறதெல்லாம் நம்ம டிசைட் பண்ண முடியாது. அப்போ என்னன்னா கவுன்சிலிங் வர சொல்லி கண்டிப்பா மினிமம் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் 2 ப்ரியாரிட்டி காலேஜை பத்தி நீங்க கொஞ்சம் விசாரிக்கலாம். ஓகேவா? எந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க, கவுன்சிலிங் என்னைக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லை நான் எனக்கு வந்ததை முதல்ல அட்டன் பண்ணிடுப்பா அப்படின்னு வீட்லேயும் சொல்லுவாங்க பேரண்ட்ஸு. ஸோ ஓகே, நீங்களும் டிசைட் பண்ணி போய் அட்டன் பண்றீங்க, உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுது, அங்கே வந்து அட்மிஷன் கிடைச்சிருதுன்னு வச்சுக்கோங்க. தேர்டு காலேஜில் அட்மிஷன் கிடைச்சிருது. இப்போ நீங்கள் அதுக்கு வந்து அட்மிஷன் போட்டுக்கலாமா, இல்லை முதல் ரெண்டு காலேஜ் வரும்னு வெயிட் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஓகேவா? ஆனால் அது எப்போ டிசைட் பண்ணணும்னா அங்கேயே டிசைட் பண்ணணும். அட்மிஷன் கமிட்டி அப்போவே கேட்டுருவாங்க, கவலையே படாதீங்க. உங்கள் முடிவு என்ன? இப்போ நீங்கள் வந்து நீங்கள் கேட்கலாம், சார் நான் வேற ஒரு காலேஜ் கேட்டிருக்கேன், அதில் கிடைக்கலன்னா இதில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொன்னாலும் கேட்டாலும் இப்போ நீங்கள் உங்கள் முடிவை இப்போ சொல்லுங்கள். ஜாயின் பண்ண டைம் எல்லாம் தரமாட்டாங்க, ஏன்னா பின்னாடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க உங்களுக்கு. அதனால வந்து உங்களுக்கு எஸ் ஆர் நோ சொன்னால் தான் அடுத்த ஆளுக்கு சீட்டு கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவங்க முடிவு பண்ண முடியும். அவங்கள சிக்கலை நம்ம விட்டுறக்கூடாது, அவங்க விடவும் உங்களை விட மாட்டாங்க. இப்போ ஜாயின் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்க, அட்மிஷன் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிட்டு தான் கவுன்சிலிங் போகணும். கிடைச்சா தேர்டு காலேஜ் தான் வந்திருக்கு, அப்போ அது கிடைச்சா ஜாயின் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவு எடுத்துட்டு போங்க. அங்கே போய் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஓகே அப்படின்னு சொன்னா அட்மிஷன் போடுங்க. இல்லை அப்படின்னா நாம் வந்து முதல் ரெண்டு காலேஜையும் பார்க்கலாம், இல்லைன்னா சரி வேற காலேஜும் போட்டிருக்கோம். இப்போ அது இல்லைன்னா நீங்கள் ரெண்டு காலேஜ் வராதனால மூணாவது காலேஜில் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். அடுத்து நீங்கள் மற்ற காலேஜுக்காக தான் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால 3 4 காலேஜ் அல்லது 2-3 காலேஜ் அட்மிஷன் வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அதில் எது ஜாயின் பண்ணலாம் அப்படின்னால முடிவெடுக்க முடியாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க, கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போவே வந்து பண்ண சொல்லிடுவாங்க, இப்போ டிசிஷன் என்னன்னு சொல்ல சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து வெயிட் அட்மிஷன் கன்ஃபார்ம் பண்ணி வந்து சார் 2 நாள் நான் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சில நேரங்களில் சொன்னாலும் அவங்க டைம் சொல்லிடுவாங்க, ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம், வேணும்னா நீங்கள் அதுக்குள்ளே வந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு ரேர், ஒரு 1% சொல்லலாம். 99% வந்து அப்படி வாய்ப்பு இல்லை. அதனால நீங்கள் அட்மிஷன் எப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்பவே முடிவு பண்ணிக்கோங்க. அப்பவே நீங்கள் வந்து முடிவெடுத்துட்டு போனாதான் அந்த காலேஜில் அட்மிஷன் வாங்க முடியும். இல்லைன்னா அப்படி ஸ்டபானா எனக்கு என்னோட கட் ஆஃபுக்கு முதல் ரெண்டு காலேஜ்லையும் வரும் அப்படின்னு நீங்க ரொம்ப முழுமையா நம்புனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவெடுத்து வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டு மற்ற ரெண்டு காலேஜை வந்து நீங்க வெயிட் பண்ணலாம், மற்ற ஃபர்ஸ்ட் ரெண்டு காலேஜுக்காக. அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன், நீங்க கவுன்சிலிங் போறதுக்கு முன்னாடி முதல் ரெண்டு காலேஜில் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க இல்லையா, அதனுடைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுங்க. ஓகேவா? காலேஜுக்கு போயே கூட நீங்க கேட்கலாம், போய் பார்க்கலாம். நோட்டீஸ் போர்டில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, இந்த டேட்ல வந்து இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்கோம் இந்த கோர்ஸுக்குன்னு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. நீங்க அப்ளை பண்ண கோர்ஸுக்கு எந்த ரேங்கோ அந்த ரேங்க் வந்து அதுக்குள்ள வருதான்னு பாருங்க. அது வருதுன்னா வெயிட் பண்ணா கிடைக்குமாங்கிறத நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். ஸோ நல்ல ஒரு முடிவுகள் எடுத்து தான் ஜாயின் பண்ணணும். கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த கோர்ஸும் எந்த காலேஜ்லையும் ஜாயின் பண்ணவே முடியாது. ஓகேவா? புரியுது இல்லையா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.